Welcome to HILDA'S KITCHEN. எனக்கு சூப்பரான ஒரு ரெசிபி ஒன்று பார்க்க போகிறோம். செய்கிறது ரொம்ப ஈஸி, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் வந்து ஒரு கப்பு வந்து மைதா எடுத்திருக்கேன். இது கூட ஒன் தேர்ட் கப் வந்து சுகர் எடுத்துக்கலாம். சர்க்கரை எடுத்துகிட்டு மிக்ஸி ஜாரில் நல்லா பவுடர் பண்ணிக்கலாம். நான் அளவுக்காக காட்டுறேன். ஒன் தேர்ட் கப் இது. இதை நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். பவுட்ரு பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். அரைச்ச சர்க்கரையை சேர்த்துக்கலாம். இது கூட அரை டீஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடாவில் ஆப்ப சோடாவில் பேக்கிங் பவுடர் வந்து அரை டீஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து அரை கப் வந்து எண்ணெய் தேவை. நான் சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்திருக்கேன். கடலெண்ணெயும் நான் நல்லெண்ணெயும் தே சேர்க்க தேவையில்லை. இது சாதாரணமாக நெய் பிஸ்கெட்னு சொல்லுவாங்க. இந்த நெய் பிஸ்கெட்டுக்கு நான் பட்டரோ கீயோ செய்யலை, சேர்க்கலை. நெய் பிஸ்கெட்னால் நெய் தான் சேர்ப்பாங்க. நீங்கள் எண்ணெய் சேர்த்து பாருங்கள். நெய் சேர்த்தது போல் அவ்வளோ டேஸ்ட்டாக கிறிஸ்பியாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எண்ணெய் சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். நம்ம கையிலே பிசைஞ்சிக்கலாம். சப்பாத்தி மாவு போல் நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சப்பாத்தி மாவு போல் டைட்டாக இருக்காது. இது வந்து சாஃப்டாக அப்படியே உதிர்த்து அப்படியே உதிர்ந்து போகிற அளவுக்கு தான் இருக்கும். இதை நல்லா நம்ம பிசைஞ்சு வச்சிடலாம். அடித்து பிசையணும் அவசியம்லாம் இல்லை. மாவை பிசைஞ்சு அப்படியே வச்சிடலாம். கொஞ்சம் எண்ணெய், ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் மீந்திருக்கு. இப்போது அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும், ஊறட்டும். அஞ்சு நிமிஷம் அப்புறம் ஒரு உருண்டை எடுத்துக்கலாம். பாதியாக ரெண்டாக பிரித்து இல்லை ஒன்றா கூட எடுத்துக்கலாம். நம்ம சப்பாத்தி கட்டையில் ரோல் பண்ண போகிறோம். இப்போது இது கூட தேவைன்னா நீங்கள் மைதா சேர்த்துக்கலாம். இது இப்படி தான் வரும். சப்பாத்தி மாவு போல் அப்படியே நம்ம ரோல் பண்ணும்போது அப்படியே திரண்டு வராது, இந்த மாதிரி தான் இருக்கும். குக்கி கட்டர் எடுத்து நம்ம எந்த ஷேப் வேணால் நான் குக்கி கட்டர் எடுத்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இல்லையா நம்ம கடையில் கிடைக்கிற அந்த நெய் பிஸ்கெட் எப்படி இருக்கும் அதே போல் சதுரமாகவும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதெல்லாம் உங்கள் வி விருப்பம்தான். பாருங்கள், ரெண்டு பிளேட் எடுத்திருக்கேன் மோல்டு. அதில் வந்து பட்டர் ஷீட் போட்டு ஆயில் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். அப்போ தான் அந்த குக்கி வந்து அந்த பிஸ்கெட் வந்து ஒட்டாது. இதே போல் எல்லாத்தையுமே நம்ம இதே மாதிரி செய்து எடுத்துக்கலாம். இந்த ஷேப்லாம் உங்கள் விருப்பம் தான். நான் செய்கிற மாதிரி செய்யணும்னு இல்லை. நீங்கள் அழகாக அதை ரோல் பண்ணிவிட்டு சப்பாத்தி போல் ரோல் பண்ணிவிட்டு கட் பண்ணி கூட சதுரமாகவோ செ செவ்வகமாகவோ கட் பண்ணி இந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். இதெல்லாம் உங்கள் விருப்பம் தான். இப்போ நான் ரெண்டு பிளேட்டில் எடுத்திருக்கேன். இப்போ வந்து நான் குக்கி அதில் ஓடிஜிலையும் செய்ய போகிறேன், சாதாரணமாக கடாயை வச்சு செய்ய போகிறேன். எப்படி நான் காட்டுறேன் உங்களுக்கு பாருங்கள். ரெண்டு பிளேட்டில் இந்த மாதிரி இவ்வளோ தான் வந்திருக்கு. ஒரு கப் மாவுக்கு மைதாக்கு. நீங்கள் அளவுகள் வேணும்னா அதிகமாக்கிக்கோங்க, இல்லைன்னா கம்மியானாலும் அரை கப்புக்கும் செய்யலாம். ஒரு முட்டையோட மஞ்சக்கரு எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் முட்டை தேவையில்லைன்னா பட்டர் மேலே அப்ளை பண்ணலாம், இல்லை பாலும் அப்ளை பண்ணுறேன். இது மேலே வந்து அந்த ப்ரெஷ்ஷை வச்சு நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இந்த முட்டையும் சர்க்கரையும் அடித்து வச்சுருக்கோம், அதை முட்டைனா மஞ்சக்கரு தான். இது மேலே வந்து வெள்ளை எள்ளை தூவிக்கிறேன். மறுபடியும் சொல்கிறேன், முட்டை விருப்பம் இல்லைன்னா பால் இல்லைன்னா பட்டர் வெண்ணெயை மேலே அப்ளை பண்ணிக்கலாம். இது மேலே நான் வெள்ளை எள்ளை தூவி இருக்கேன். நான் ரெண்டு பிளேட்டில் செய்கிறேன். ஒரே அளவு தான், ஒரு கப் மைதா தான். இத்தனை பிஸ்கெட்லாம் வந்திருக்கு. இது மேலே தூவிக்கலாம். பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குமாங்க. ஓடிஜியில் ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் பன்னெண்டு நிமிஷம் நம்ம பேக் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் வந்து நான் உப்பு போட்டு ஒரு ஸ்டாண்டு வச்சுருக்கேன். எப்போவுமே செய்கிறது போல் நம்ம ஒரு பிளேட் எடுத்து இதில் வச்சுருக்கேன். ப்ரீஹீட் பண்ணிட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சிடலாம். எப்படி வந்திருக்கு பார்க்கலாம். ஓடிஜியில் எப்படி பேக் ஆகிருக்கு, இதில் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். பாருங்கள், இந்த ஓட்டையை அடைச்சிருங்க. ஒரு பேப்பர் போட்டு ஓட்டையை அடைச்சிடலாம். இப்போது ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நான் பேக் பண்ணியிருக்கேன். ஏற்கனவே பத்து நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணிட்டேன் ஓடிஜியை. பாருங்கள், நல்லா மேலே ப்ரௌன் ஆனவுடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு கரெக்டாக எனக்கு பதினஞ்சு நிமிஷம் தேவைப்பட்டது. பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த டேஸ்ட் ஒரு வித்தியாசமான முறையில் இருக்கும். பாருங்கள், நம்ம ஸ்டவ்வில் வச்சோம்ல, கடாயில் பேக் பண்ணோம்ல, அது பாருங்கள். அந்த இது வந்து இந்த கருகுன மாதிரி இருக்கிறது வந்து அது முட்டை, அது அதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. இதுவும் நல்லா தான் வந்திருக்கு. நல்லா பார்த்து எடுத்துக்கலாம். எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. நீங்கள் ஒரு கண்டெய்னரில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்கள் ஓடிஜி இருந்தால் ஓடிஜிலையும் பேக் பண்ணலாம், இல்லை கடாயிலையும் பேக் பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கு. நம்ம இதில் வந்து முக்கியமாக நம்ம நெய் பிஸ்கெட்னு சொல்கிறேன், நம்ம நெய் சேர்க்கவே இல்லை. அவ்வளோ நல்லாயிருக்கும் பிஸ்கெட்டு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வீட்டில் பிள்ளைங்க ஸ்கூல்லேருந்து வரும்போது இந்த மாதிரி நீங்கள் செய்து கொடுக்கலாம். பார்க்குறதுக்கு எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். எப்படி கடைகளில் கிடைக்குதோ அதே போல் இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஒரு கப் மைதா எடுத்திருக்கேன். நீங்கள் ரெண்டு கப் மைதாலையோ அளவுகளை அதிகமாக்கிங்க. இல்லை உங்களுக்கு ஒரு கப் வேண்டாம், அரை கப்பில் தான் செய்ய போகிறோன்னா நீங்கள் அரை கப்லேயும் செய்யலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அந்த பிஸ்கெட்டு. நீங்கள் நெய் சேர்க்கலன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. நான் எண்ணெயில் தான் சேர்த்தேன். உங்களுக்கு நெய் வேணும்னா நெய்யும் நீங்கள் சேர்த்துக்கலாம், அரை கப்பு, இல்லை பட்டரும் சேர்த்துக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.